கோவிலுக்கு செல்லும் போது அங்கே வழங்கப்படும் கயிற்றை நாம் வாங்கி வருவது வழக்கம். ஒரு சிலர் தங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு கயிற்றை அவர்களது கைகளில் கட்டிக்கொள்கின்றனர். இன்னும் ஒரு சிலர் கெட்ட சக்திகளிடமிருந்தும் தீமைகளிலிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த கயிற்றை பயன்படுத்துகின்றனர். கயிற்றை கையில் கட்டும்போது 5 முடிச்சுக்கள் போட வேண்டும். ஆண்கள் தங்களது வலது கையிலும் பெண்கள் தங்களது இடது கையிலும் கயிற்றை கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமி நோன்பு கயிறை மட்டும் பெண்கள் வலது கையில் கட்ட வேண்டும். இந்த கயிறுகளை 48 நாட்களுக்கு மட்டுமே கைகளில் கட்டியிருக்க வேண்டும். அதன் பின்பு கயிற்றை கழற்றி யார் கால்களிலும் படாதபடி ஆற்றிலோ பிற நீர்நிலைகளிலோ போட்டுவிட வேண்டும். கோவிலில் வழங்கப்படும் கயிற்றை கட்டுவதால் கிடைக்கும் பலன்கள்: பயத்தை போக்கி தைரியத்தை தரும், நோய்களையும் தோஷங்களையும் விலக்கும், விபத்துகளிலிருந்து காக்கும், தீய கனவுகளை தோன்றாமல் செய்யும், கர்ம வினைகளை அழிக்கும், கடன்கள் தீரும், ஏவல் பில்லி சூனியம் செய்வினை போக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.